தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் விஜயகாந்திற்கு கன்னியாகுமரியில் சிலை வைக்க வேண்டும் என குமரி மாவட்ட தேமுதிகவினர் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவிடம் மனு அளித்தனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவிடம் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனரும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்திற்கு கன்னியாகுமரி முக்கோண பூங்காவில் திருவுருவச் சிலையை தங்களின் சொந்த செலவில் அமைக்க அனுமதி வழங்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் தனது வாழ்நாளில் திரைத்துறையிலும் அரசியல் பொது வாழ்க்கையிலும் போற்றுதலுக்குரிய பல பணிகளை செய்து மக்கள் மனங்களை வென்றுள்ளார். மேலும் மத்திய அரசின் சிறந்த குடிமகன் விருதையும் பெற்ற கேப்டன் விஜயகாந்திற்கு அவருடைய போற்றுதலை நினைவுகூரும் வகையில் கன்னியாகுமரி காந்தி மண்டபம் முன்பு உள்ள முக்கோண பூங்காவில் கேப்டன் விஜயகாந்திற்கு திருவுருவச் சிலையை நிறுவ அனுமதி வழங்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர்.
முக்கடலும் சங்கமிக்கும் குமரியிலே உலகுக்கு அகிம்சையை போதித்த காந்தி அவர்களுக்கு மணிமண்டபம் உள்ளது. அதை போல அரசியலில் நேர்மை, தூய்மை, எளிமை என வாழ்ந்து காட்டிய காமராஜர் அவர்களுக்கு மணிமண்டபம் உள்ளது. மனிதநேயம் இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து மனிதரில் புனிதராய் வாழ்ந்து மறைந்த கேப்டன் அவர்களுக்கு முக்கடலும் சங்கமிக்கும் குமரியிலே முக்கோண பூங்காவில் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் குமரி கிழக்கு மாவட்டம் சார்பில் எங்கள் சொந்த செலவில் சிலை அமைப்பதற்கு குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஆட்சியர் அவர்களிடத்தில் மனு கொடுக்க வந்துள்ளோம். குமரி முனையில் கேப்டன் அவர்கள் சிலை அமைவது கேப்டனுக்கு பெருமையோ இல்லையோ, குமரி மக்களுக்கு பெருமை. ஆகவே ஆட்சியாளர் அவர்கள் எங்களுக்கு அனுமதி தந்து கேப்டன் புகழ் பட்டி தொட்டியெங்கும் பரவுவதற்கு, மனித நேயம் வாழ்வதற்கு அவர்கள் அனுமதி அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் மனு கொடுக்க வந்துள்ளோம். குமரி.